Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 41ஆம் வசனம், Psalms 119 verse 41. கர்த்தாவே, உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக. எத்தனை பேர் வாக்கு பண்ணினாலும் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணும்போது தான் நமக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும் இல்லைங்களா? ஒரு அரசியல்வாதிகிட்ட போய் கேட்கும்போது அரசியல்வாதி சொல்லுவாங்க, நான் செய்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு வாங்கிறதுக்கு முன்பாக ஒன்றும், ஜெயித்த பின்பு ஒன்றும், அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், கேரக்டர்ஸ் எல்லாமே மாறி போயிடும். எவ்வளோ பேரை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த காலத்திலேருந்து அரசியல்வாதிகள் என்பது வேறு, இப்பொழுது இருக்கிறவர்கள் என்பது வேறு. ஆனால் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுற முறையாக இந்த வேதத்தை குறித்து நமக்கு சில விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இந்த பைபிளில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் சாதாரணத்தை அல்ல. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஜெபம் பண்ணால் தான் உனக்கு நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த வேதத்தை குறித்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் ஹம்பிள், தாழ்மை ரொம்ப பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்கும். அதனால் உம்முடைய வாக்கின்படி உமது தயவு உமது ரட்சிப்பு எனக்கு வருவதாக. ஒரு பெரிய ஒரு தலைவர், நான் ஒருவனுக்கு போ என்றால் போகிறேன், ஒருவனை வா என்றால் வருகிறேன், என் வேலைக்கு இந்த செய் என்றால் செய்கிறேன், நானும் அதிகத்தை கீழ்ப்பட்டிருக்கிறேன், என் வேலைக்காரன் இந்த கீழ்ப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறாரு. இப்போது அந்த தகப்ப அந்த தன்னுடைய குடும்பத்துக்காக கேட்காம தன்னுடைய வேலைக்காரருக்காக அவர் கேட்கிறார். ஆண்டவர்கிட்ட வாக்கு பிறக்க வேண்டும். வாக்கு பிறந்த உடனே அதே செகண்ட்ஸில் அந்த பிள்ளைக்கு அவருடைய வேலைக்காரருக்கு சுகம் கிடச்சிச்சின்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி தாங்க ஏசப்புடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். ஒரு சிலர் நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க, நான் ஜெபிக்கிறதுனால தான், நான் பைபிள் படிக்கிறதுனால தான், நான் உபவாசம் பண்ணுறதுனால தான், அப்படி ஒரு நம்பிக்கையெல்லாம் வச்சிடாதீங்க. அது மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடமான ஒரு நிலைமையை உங்களை மாற்றிட்டோம். ஆண்டவருடைய வாக்கு மட்டும்தான். நான் ஜெபம் பண்ணுவதற்கு உட்கார்வதற்கே எனக்கு வாக்கு கிடைத்ததுனால தான் உட்கார்ந்தேன். நான் உபவாசம் பண்ணுவதற்கு வாக்கு கிடைத்ததுனால தான் உபவாசம் பண்ணேன். நான் பாடுவதற்கு வாக்கு கிடைத்ததுனால தான் நான் பாடினேன். இல்லாட்டினா முடியாதுங்க, இல்லாட்டினா முடியாது. யாரையும் இலக்கரமாக நினைக்கவும் கூடாது. அந்த வசனம் மட்டும்தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் தயவு கொடுக்கக்கூடியது. அந்த தயவு இல்லாமல் ரட்சிப்பும் கிடையாது. அதனால் இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நான் நம்புகிறேன். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், இது ஒரு கொடிய காலம், ஒரு கடைசி காலம். கவனமாய் கர்த்தரிடத்திலிருந்து தயவை பெற்றுக்கொள்ள விழித்திருங்க. அவருடைய அன்பை பெற்றுக்கொள்ள விழித்திருங்க. அவருடைய பாசத்தை பெற்றுக்கொள்ள விழித்திருங்க. ஆண்டவர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தருவார். ஒரு விஷய ஊழியத்திற்காக ஒரு இடத்துக்கு சென்றிருந்த போது அந்த குடும்பமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக, கொஸ்டின்ஸ் மார்க்காக அவங்களுடைய வாழ்க்கை இருந்தது. ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருந்த ஒரு குடும்பம்.
ஒரு முஸ்லீம் குடும்பம் இயேசுவின் நாமத்தினால அவர்களுக்காக ஜெபிப்பது கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். அவங்க அத்தனை பேரும் ஆண்டவருடைய அன்புக்காக காத்திருந்தாங்க. ஜெபம் பண்ணோம், ஆண்டவர் இரக்கம் பாராட்டினார். அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக மாறுனுச்சு. இயேசுவின் நாமத்தினால மிகப்பெரிய ஆண்டவருடைய ஒரு சாட்சியாக அவங்களுடைய குடும்பம் இருந்ததுக்காக நான் கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். இன்றைக்கி அந்த ரட்சிப்பு கர்த்தருடையது. அதனால் அந்த வாக்கு தாங்க. ஊழியக்காரரோ விசுவாசிகளோ யாரோ ஒருத்தர் கர்த்தருடைய வாக்கு அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க போகிற இடத்துல தயவு கிடைக்கும், அவங்க போகிற இடத்துல ரட்சிப்பு உண்டாக்கும். இந்த வார்த்தை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும். ஆண்டவர்கிட்ட நம்பிக்கை இருங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு வார்த்தை சொல்லும், நீர் எனக்கு ஒரு வார்த்தையை சொல்லும், என் குடும்பத்தை குறித்து ஒரு வார்த்தையை சொல்லும். இந்த வார்த்தையை கேட்ட பின்பு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து கேளுங்க. என் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, எங்களுக்கு அதிசயம் செய்யுங்கப்பா. மன்றாடி கேளுங்க. உங்கள் வாக்கு எங்களுக்கு வேணும் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களுடைய தயவும் உங்களுடைய ரட்சிப்பும் எனக்கு வரட்டும்பா என்று மன்றாடி கேளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் ரொம்ப வருஷமாக ரொம்ப நாளாக சில காரியங்களுக்கு ஏங்கிட்டு இருக்கீங்கல்ல, இன்றைக்கி நீங்கள் ஆண்டவர்கிட்ட உட்காருங்க, ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்கு ஸ்தோத்திரம். கிருபையின் கரம் கூட வந்து நன்மை செய்யட்டும், ஆசீர்வாதம் பெரிய காரியம் செய்யும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.